மாமா, மாமா,
நீயா நீ எவ்வளவு வந்த?
ஏன் மாமா காஃபி தானே கொண்டு வந்திருக்கேன், ஏன் பேய பார்த்த மாதிரி அலறீங்க?
என் பொண்டாட்டிங்க
அத்தை கோயிலுக்கு போயிருக்காங்க.
போ வெளியே, போ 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 போ. காஃபி ஐடியா.
அந்த காட்டு மிராண்டி எழுப்பி கடுங்காப்பி கொடுத்தியா? தினமும் அதை ஃபாலோ பண்ணிக்கோ.
வேண்டாங்க, இன்னைக்கு கொண்டு போனதுக்கே பிபி முன்னூறு ஏறி இருக்கும்.
ஏன்?
தினமும் கொண்டு போனா ஹார்ட் அட்டாக்ல போயிடுவாரு.
எங்க அப்பனுக்கு எந்த வியாதி வேணா வரும், ஆனா ஹார்ட் அட்டாக் மட்டும் வராது.
ஏன்?
அதுக்கு ஹார்ட் வேணும் இல்ல, அது எங்க அப்பனை கிடையாது.
சாவி எல்லா ரூமும் பூட்டியாச்சு. இனிமே நீங்க இங்க தான் தங்கணும். இதுக்கு முன்னாடி நான் இருந்த இடம், இப்ப நீங்க இருங்க.
உள்பக்கம் பூட்டிட்டு அப்படி போறதை விட்டுட்டு வெளிப்பக்கம் பூட்டிட்டு எப்படி போகுது? இந்த மாதிரி துரு பிடிச்ச மண்டையை நீ எங்கேயாவது பாத்திருக்கியா? இது பூட்டிட்டு போனா திறக்க முடியாதா? தபார், இதை வச்சுக்கிட்டு உலகத்தையே திறக்கலாம். திறக்க வைக்கிறேன். இது கையாலேயே ஊடு பூரா திறக்க வைக்கிறேன்.
எப்படி?
இப்படி
உங்க அப்பா எங்க?
எல்லா கதவையும் திறந்துட்டு அவர் மட்டும் பாத்ரூம்குள்ள பூட்டிக்கிட்டு இருக்காரு. இல்ல
சார், நீங்க கைது பண்ண அந்த விபச்சாரிய உங்க மகன் கல்யாணம் பண்ணிட்டாராமே.
ஏய், அவ விபச்சாரி இல்ல.
சார், கோர்ட்ல ஃபைன் போட்டு ஜட்ஜ்மெண்டே கொடுத்தாச்சு. நீங்க உங்க மருமகளை விபச்சாரியில எப்படி சார் சொல்றீங்க?
ஏய், அவ விபச்சாரி இல்ல.
சார், நீங்க கைது பண்ணும்போது உங்க மருமக அந்த நாலு பேரோட என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ஏய், அவ விபச்சாரி இல்ல, அவ விபச்சாரி இல்ல, விபச்சாரி இல்ல, விபச்சாரி இல்ல, விபச்சாரி இல்ல. யாரோ வேணும்னு நாடகமாடி அவளை என்கிட்ட மாட்டி விட்டுட்டாங்க. அவ நல்லவ, உத்தமி, பத்தினி.
மாமா, நான் ஒரு பைத்தியம். நீங்க என்ன விபச்சாரின்னு கேஸ் எழுதி தண்டனை வாங்கி கொடுத்த உடனே நான் தற்கொலை பண்ணிக்க பார்த்தேன். உங்க புள்ளதான் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்குன்னு சொல்லி என்னை காப்பாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நான் செத்து போயிருந்தா உங்களுக்கு இப்படி சமைச்சிருக்க முடியுமா? இல்ல இவங்களதான் நீங்க இப்படி திட்டி இருக்க முடியுமா?
அப்படி போடு. இவங்க நாலு பேர்கிட்ட மட்டும் இவங்க பத்தினி உத்தமின்னு சொன்னா என்ன பிரயோஜனம்? அதான் எல்லா பத்திரிகையும் இவங்களை பத்தி பெருசா வந்துடுச்சே. அதை படிச்ச பல கோடி மக்கள் கிட்ட இவங்க பத்தினின்னு உங்களால சொல்ல முடியுமா?
முடியாது.
கரெக்ட்.
மாமா, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
இருக்கு. இதுல சிக்கன் இருக்கு, ஃபிஷ் இருக்கு, எக் இருக்கு, பிரான் இருக்கு, மட்டன் இருக்கு. நல்லா சாப்பிடுங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள எந்த ஓரம் முறை சொல்லிட்டு யாரும் வர வேண்டாம். போங்க.
சார், ஒரு வருஷமா ஒருத்தன் என் வீட்டுக்குள்ள பூந்துக்கிட்டு காலியே பண்ண மாட்டேங்கிறான் சார்.
அவங்கிட்ட வாங்கின அட்வான்ஸ் திருப்பி கொடுத்தாச்சா?
அட்வான்ஸ் எல்லாம் கழிச்சோம், வீட்டை விட்டு காலி பண்ண மாட்டேங்கிறான் சார்.
என்ன அது? என்ன இங்க இவ்வளவு கூட்டம்? யாரு உங்களை உள்ள விட்டது? வாங்க வாங்க. Rowdy station Dharmaraj M D.
ரெண்டே நாள் அவனை விரட்டிடுறேன். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் மீதி பணத்தை கொடுத்தா போதும்.
அம்மா எழுதிங்கம்மா.
ஐயோ, ஏய், என்ன இது? யாருங்களா?
அவங்கெல்லாம் தன் குறைய உங்க பிள்ளை கிட்ட சொல்லிருக்காங்க, அவன் தீர்த்து வைப்பான்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சரஸ்வதி, நம்ம வீட்டு காப்பி நம்ம டம்ளர்ல.
சார், நான் டெய்லி சைக்கிள்ல போய் பேப்பர் போடுறோம் சார். என் சைக்கிள் தொலைஞ்சு போச்சு.
எப்போ?
டேய், என்னடா அது? போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்க வேண்டிய கம்ப்ளைண்ட் எங்க கொடுத்தா நாங்க எதுக்குடா இருக்கோம்?
ஐயா, போன வாரம் செயினை காணும்னு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேனே, அப்ப என்ன பண்ண? ராஜா தம்பிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், உடனே வாங்கி கொடுத்துட்டார். இந்த பார்.
திருடுகிட்டே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது எப்படி கிடைக்காம போவான்?
வாங்க, இதுதான் நம்ம ராஜா வீடு. உள்ள போகலாம்.
சுளுக்கு பாத்தி வருதுப்பா.
வழிக்கு வழிக்கு வரானுங்களே.
வாங்க, நம்ம வீடு தான். வாங்க,
நல்லா தேர் மாதிரி வருது பார்.
இதுங்கே இங்க வருது? என்ன உங்க பிரச்சனை?
ஒன்னும் ரெண்டோ நெஞ்சு நிறைய இருக்கு.
ஆ, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஒருத்தன் வந்தானா சுளுக்கு எடுத்துட்டு காசு கொடுக்காம போயிட்டான்.
யார் அவன்?
பெருமாள்.
ஆ, தோலே பழத்தை திங்குது, பூட்டே வீட்டை திருடுது. இதெல்லாம் செய்யறது யாருப்பா?
பெருமாள்.
ஆ, காது கேட்கல, சத்தமா சொல்றா.
பெருமாள். பெருமாள்.
ஊர்ல ஆயிரத்தி எட்டு பெருமாள் இருக்கானுங்க, அதுல எந்த பெருமாள்?
அதான் உங்க அப்பன் போலீஸ் பெருமாள்.
போடா. அடுத்த வாட்டி வரும்போது சேர்த்து கொடுக்கலான்னு இருந்தேன். இந்தா, இப்படி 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 பெரிய பேக்கி.
அடுத்த வாட்டி வந்தா சுளுக்க எடுத்து விடாத, சுளுக்க போட்டு விடு.
இந்த பணத்தை எனக்கு வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு நாள் வாயா ஃப்ரீயா சுளுக்கு எடுத்து விடுறேன்.
அம்மா.
ராஜா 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 ராஜாதி ராஜா ராஜா புட்ரா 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 புட்ரா.
ராஜா ராஜா ராஜா
சூப்பர் ராகண்ணா, சூப்பர் சூப்பர்ரா.
நன்னார்ரா.
என்ன ஐயரே, கல்யாணத்துல வந்து வெறுமை கை குலுக்கிட்டு போயிட்டீங்கிறதுக்காக இப்போ வந்து அஸ்துறீங்களா?
இது கல்யாண பிரசன்டேஷன் இல்லடா. நீ எனக்காக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கி கொடுத்தியோன்னா.
நோவா எஸ்யா?
அதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் விழுந்துருத்துறா.
ஐயோ, லட்ச ரூபாயா? ஏன் கையில வாங்கின சீட்டுக்கா? பிரதர், இனிமே உனக்கு குட் டைம் தான்.
ஒன்ன ராசி இல்லாதவன் எவன்டா சொன்னான்?
ஆ, அது ஒரு பொறுக்கி புறம்போக்கு லொபான்னு சொல்லிச்சு. அதெல்லாம் நீ கண்டுக்காத ஐயரே.
रन भी इतने नहीं दे रहे और दो विकेट लिए हैं, बहुत इंपॉर्टेंट विकेट लिए हैं।
யோ, எதுக்கு கை தட்டுறீங்க?
டெண்டுல்கர் நூறு அடிச்சிட்டான்ப்பா.
நானும் பாக்குறேன், இந்த தண்டுல்கர் நூறு அடிச்சா கை தட்டுறீங்க, பெருசு பெருசா பேப்பர்ல போடுறீங்க, ஊரெல்லாம் அத பத்தியே பேசுறீங்க. தண்டுல்கர் நூறு அடிச்சதுக்கே இப்படி குதிக்கிறீங்களே, நான் எவ்வளவு அடிச்சிருக்கிறேன் தெரியுமா? ஐநூறு அடிச்சிருக்கிறேன். நாளைக்கு என்ன பத்தி பேப்பர்ல போட சொல்லுங்கயா, ஐநூறு அடிச்சுட்டு ஒருத்தன் அமைதியா போயின்னுக்கிறான்னு.
என்னது வெளியே பட்டா சத்தம்? அந்த ஏமன் செத்து போயிடுச்சா?
எமனுக்கு ஏதுங்க சாவு? நீங்க சீக்கிரம் தாத்தா ஆக போறீங்க. காலையில மீனா வாந்தி எடுத்தா உடனே அவளை டாக்டர் வீட்டுக்கு ராஜா கூட்டிட்டு போனா டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிருப்பாரு, அதான் வெடிக்கிறாங்க.
குடு குடு, குழந்தையோட தாத்தா குடு. அவர் புண்ணியத்தான் நம்ம கல்யாணமே நடந்தது. என்ன சிங்கிள் சிங்கிளா குடுக்குற? அவருக்கு ஒரு ஸ்வீட் கடையே குடுக்கலாம், போனா போ தட்டோட கூட முழுங்குவாரு. திங்கிறதுக்கு என்ன அலைச்சல் பாரு.
ஒரு டென் தௌசண்ட் வாலாருக்கு போட்டுட்டா
இருப்பா. காட்ஃபாதர் பிச்சைக்காரத்தனமா உள்ள போயிருக்காரு, அவர் ரியாக்ஷன் என்னன்னு தெரியலையே.
இதுவே ஒரு தரித்திரம், இதுக்கு புள்ள வர.
வெயிட் நைனா, ஐயருக்கு ஸ்வீட் கொடுத்தேன், சாமிக்கு படைச்சாரு. மைக்கேலுக்கு ஸ்வீட் கொடுத்தேன், ரிக்ஷாக்கார ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்தான். ஒன்னாண்ட ஸ்வீட் கொடுத்தேன், கரெக்டா கக்கூஸ்ல கொண்டு போய் தெளிச்சிட்டேன். அது சரி, யாராருக்கு புத்தி எங்க இருக்கோ அங்கதானே போவோம்.
சோ உங்க நைனாவுக்கு கக்கூஸ் புத்தின்ற நீ.
யா
ஜாக்கிரதை,
தப்பிச்சு போ.
எஸ் பெருமாள், என்னது நாளைக்கு நம்ம ஊருக்கு புது எஸ்பி வராரா? இல்ல, நானும் நேர்ல போய் பாக்குறேன்.
சொன்னா கல்யாணம் பண்ற?
என்னையா பண்ற? யாருமே?
ஐயோ, மார்க்கெட்ல குடிச்சு கலட்டா பண்ணிட்டு இருந்தான். பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு விடாம கிளம்பிட்டு இருந்தான் சார் அவன்.
யா, சும்மா நிறுத்தியா. என் வீட்டுக்குள்ள ஒரு பொறுக்கி பொண்டாட்டிங்கிற பேர் சொல்லி ஒருத்தர் கூட்டு வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான். அவனை கேட்க வக்கில்ல, இவனை பிடிச்சி என்னையா பண்ண போறீங்க?
சார், அவன் உங்க புள்ள, உங்களாலேயே அவனை அடக்க முடியல, நாங்க என்ன சார் செய்ய முடியும்?
என் வீட்டுக்குள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நடத்திட்டு இருக்கான். அவங்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு நிறைய கூட்டம் வேற.
உங்க பையன் ஒரு பெரிய ரவுடி. ஒரு ரவுடிக்கு தான் தெரியும் பொறுக்கி எங்க இருக்கிறான், திருடன் எங்க இருக்கான்னு. மக்கள் தன் பொருட்கள் திருட்டு போச்சுன்னு சொன்ன உடனே கரெக்டா இன்னார் தான் திருடி இருப்பான்னு கண்டுபிடிச்சு கொடுத்துறான். நாமளும் அந்த மாதிரி கண்டுபிடிக்கணும்னா நாமளும்
கூடிய சீக்கிரம் அவனை என்ன பண்றேன்னு பார்.
சார், இவன் என்ன பண்றது?
யோ, இவனெல்லாம் ஜெயில போட்டு கேஸ் எழுதி கோர்ட்டு அது இதுன்னு டைம் வேஸ்ட் பண்ண முடியாதியா. இவனை முட்டி போட வச்சு பத்து அடி அடி.
எந்தரா ஏட்டா கைய.